வணக்கம். இன்றைக்கி நம்ம வெங்காயம், தக்காளி, தேங்காய் சேர்க்காமல் எண்ணெயும் சும்மா ஒரு ஸ்பூன் சேர்த்து சப்பாத்திக்கு இணையான proteinrichsidedish தான் செய்ய போகிறோம். ஒரு தடவை செய்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் திரும்ப திரும்ப இதை செய்வீங்க. Hello viewers, welcome to KAPPIYAS VILLAGE KITCHEN. நான் இரவே பச்சை பட்டாணி, அதாவது காஞ்ச பச்சை பட்டாணி கொஞ்சம் ஊற வச்சுட்டேன். இதே மாதிரி டபுள் பீன்ஸ் கொஞ்சம் ஊற வச்சுட்டேன். நீங்கள் இதை வந்து சன்னா வெள்ளை சுண்டல் வச்சும் செய்யலாம், இல்லை நீங்கள் வெறுமனே உருளைக்கிழங்கு வச்சு கூட செய்யலாம், நம்ம விருப்பம் தான். இது நான் ஹை ப்ரோட்டீன்றதுனால நான் இந்த மாதிரி பயர் வகைகள் எடுத்துட்டேன். ரெண்டுத்தையுமே நல்லா சாஃப்டாக அவிச்சு எடுத்துருங்க, ரொம்ப குழைய விட்டுறாதீங்க. சப்பாத்திக்கு எப்போவுமே சைட் டிஷ் செய்யும் போது பயர் சேர்த்து செய்யும் போது மென்று சாப்பிட்ற மாதிரி அதை அவிக்கணும், இல்லைன்னா அதோட டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், தயிர் கட்டி தயிராக இருக்கணும், நல்லா கடைஞ்சி நான் ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கிறேன். நான் இவ்வளோ தான் கிரேவி செய்ய போகிறேன். இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் வெறும் மிளகாய் தூள், கொஞ்சமாக உப்பு. நான் இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துட்டேன். பயர்லேயுமே நான் உப்பு சேர்த்து அவிச்சிருக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. அந்த தயிரில் அந்த ஃப்ளேவர் வந்து என்ஹான்ஸ் ஆகும். இப்போ வாணலி சூடு பண்ணிவிடுங்க. சும்மா ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு கொஞ்சமாக சோம்பு நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துருங்க. கையிலேயே நல்லா தேய்ச்சி சேர்த்துருங்க. கொஞ்சம் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம். இது பொரிஞ்சதும் ஒரு 2 பச்சை மிளகாய் நறுக்கி சேர்த்துருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்காதீங்க. இஞ்சி பூண்டு நல்லா தட்டிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருங்க. இந்த எண்ணெயிலேயே இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி பச்சை வாசனை போகட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துருங்க. இப்போ இதற்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள், நம்ம ஏற்கனவே தயிரில் மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறோம். இந்த மசாலாவுக்கு தேவையான கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அதாவது குழம்பு தூள் இல்லைன்னா சாம்பார் பொடி, கொஞ்சம் பெருங்காயத்தூள், உப்பு உங்களுக்கு தேவைன்னா மட்டும் இங்கே சேருங்க, இல்லைன்னா கடைசியாக பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே அதை வதக்கிட்டு நாம் அவிச்சு வச்சுருக்கிற இந்த பீன்ஸும் பட்டாணி ரெண்டுத்தையுமே சேர்த்துடலாம். இதன் கூட நீங்கள் உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் இந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்து அவிச்சு சேர்க்கலாம், ரொம்ப சுவையாகவே இருக்கும். சேர்த்து இந்த மசாலாவில் நல்லா கிளறி விட்டு ஒரு அரை கப்பு போல் தண்ணீர் சேர்த்துருங்க. இந்த தண்ணீர் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் போல் இது நல்லா கொதித்து தண்ணீரெல்லாம் கொஞ்சம் வத்தட்டும். முழுவதுமாக வற்ற விட்டுறாதீங்க, ஓரளவுக்கு தண்ணி வந்து ட்ரை ஆயிடணும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நான் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுருக்கிறேன். தண்ணி பாதி அளவுக்கு நல்லா வத்திருச்சு. கொஞ்சம் லிக்விடிட்டி இருக்கணும், அதில் கொஞ்சம் தண்ணீர் இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நாம் அடித்து வச்சுருக்கிற தயிர் அதில் கலந்துடலாம். நம்ம கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் தண்ணியெல்லாம் மேலும் சேர்க்காதீங்க. இந்த லிக்விட் கன்சிஸ்டன்சி போதும். இல்லை ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு ஸ்பூன் கடலை மாவு எடுத்து தண்ணியில் கலந்து இது கூட சேர்த்து கலந்து விட்டு கொதிக்க விடலாம். இல்லை இட்லி மாவு இருந்ததுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து இதில் கலந்து கொதிக்க விடுங்க, அவ்வளோதான். இதை சேர்த்து மிதமான தீயில் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டா போதும். ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுறாதீங்க, தயிர் வந்து திரிஞ்சிரும். இதுக்கு வந்து தயிர் கொஞ்சம் புளிச்சு இருந்தால் ரொம்ப சுவையாக இருக்கும். எப்படி மோர் குழம்புக்கு சேர்ப்போம் அந்த மாதிரி ஒரு நாள் ஆன தயிர் வந்து இதுக்கு ரொம்ப சுவை கொடுக்கும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஃப்ரெஷ் தயிரில் சேர்க்கலாம். 5 நிமிஷம் கழித்து கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. சப்பாத்தி பூரி கூட அருமையாக இருக்கும். நீங்கள் சாதத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே கொஞ்சம் கிரேவி திக்காகும். proteinrichsidedish கண்டிப்பாக வாரத்தில் 2 முறை இதை செய்யலாம். செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.